உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றவங்க எல்லாத்துக்கும் முதல்ல நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கடவுள் பற்றின ஒரு தலைப்பு. அதாவது பொதுவாகவே நமக்கு ஒரு சந்தேகம், கடவுள் இருக்காரா இல்லையா, இருந்தால் அவர் எப்படி இருப்பார்? கடவுள் இருக்கிறார் அப்படின்னு ஒரு சாரார், இல்லை கடவுள் இல்லை அதெல்லாம் மாயை அப்படின்னு ஒரு சாரார், இல்லை கடவுள் ஜோதி வடிவானவர் அப்படின்னு ஒரு சாரார். இப்படி வாதங்கள் போய்கிட்டு இருக்கிறப்ப அப்போ நம்ம கடவுளுடைய தேடுதல் நம்மளுடைய ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் அப்படிதான் சொல்கிறாங்க. கண்டவர் விண்டிலர்னா கடவுளை கண்ணால் பார்த்தவங்க யார்ட்டையும் சொல்கிறதில்ல, சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒப்பற்ற வர்ணிக்க இயலாத ஒரு பேரொளியாக தான் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லிருக்காரு. சிவவாக்கியர் கூட சொல்கிறப்ப கடவுளை பார்த்த பின்னாடி யார்கிட்டையும் வாய் திறப்பது இல்லையே அப்படின்னு தான் சொல்றார். அது வரைக்கும் இருந்தவர் கடவுளை பார்த்த பின்னாடி அதை யார்கிட்டையும் வாய் திறக்கிறது இல்லை, யார்கிட்டையும் வாய் திறப்பது இல்லையே அப்படிதான் சிவவாக்கியர் சித்தர் தன்னுடைய பாடலை சொல்லியிருக்காரு. அந்த விதத்துல இப்போ கடவுள் பார்க்கணும் அப்படின்னு ஒருத்தருக்கு ரொம்ப ஆர்வமாகி ரமண மகரிஷினுடைய ஒரு சீடர் இந்த உரையாடலை கேட்டீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு உரையாடல், மிகப்பெரிய ஞான தெளிவே நமக்கு இதில் கிடைக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு நீங்களும் இந்த ஆனந்தத்தை ரசிக்கணும், ஆனந்தத்தில் மூழ்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இதை கொடுக்குறோம். நல்லா கேளுங்க, இருக்கிற உண்மையை நம்மளும் புரிஞ்சுக்கலாம். நாள் மகான் ரமணர் ஆசிரமத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு சீடர் அவரை பார்ப்பதற்காக வந்தார். இதோ அந்த சீடருக்கும் மகான் ரமணருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடல். இதுல கேள்விகளை கேட்கறது, முதல் கேள்வியை மட்டும்தான் சீடர் கேட்கிறார். மற்ற எல்லா கேள்விகளையுமே Ramana Maharshi தான் கேட்கிறாரு. பதில் மட்டும்தான் சீடர் சொல்றார். சீடர் கேட்கிறார், நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு ரமண மகரிஷியை பார்த்து கேட்கிறார். அதுக்கு Ramana Maharshi சொல்றார், அதை ஏன் அறிய விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கிறார். அப்போ சீடர் சொல்றாரு, நீங்கள் கடவுளை பார்த்திருந்தால் நானும் அவரை காண தங்களிடம் உதவியை வேண்டுகிறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வைக்கிறார். அப்போ மகான் கேட்கிறாரு, சொல்றார், கடவுளை காண விரும்புகிறீர்கள் என்கிறீர்கள், முதலில் நீங்கள் யார் என்பதை சொல்லுங்கள். இப்போ கடவுளை பார்க்கறதுன்னா நீங்கள் யாரு? ஒருத்தர் பார்க்க போகணும்னா நம்ம யார் வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் யார் அப்படின்னு சொல்லுங்கிறார். சீடர் சொல்றார், என் பெயர் தேவதத்த சர்மா. மகான் கேட்கிறார், இது உங்கள் பெயர், நீங்கள் யார்? மறுபடியும் சீடர் சொல்றார், நான் சர்மா என்று முன்னரே சொல்லிவிட்டேன், நான் ஒரு அந்தணர் அப்படிங்கிறார். கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதிகப்படுத்தி சொல்றார். மகான் கேட்கிறாரு, அது உங்கள் ஜாதியின் அடையாளம், நீங்கள் யார்?
சீடர் சொல்றார், நான் ஒரு கல்லூரி விரிவுரையாளன். திரும்பவும் மகான் கேட்கிறாரு, அது உங்கள் வேலை, நீங்கள் யார்? சீடர் சொல்றாரு, நான் யார் என்று என்னால் சொல்ல இயலவில்லை. எந்த கேள்விக்கும் பதில் கேட்டால் மடக்கி மடக்கி கேட்டுட்டே இருக்கிறப்ப என்னால் நான் யாருன்னு சொல்ல முடியல அப்படின்ட்டார். அப்போ ரமணர் சொன்னார், நீங்கள் யார் என்று உங்களுக்கே தெரியாத போது கடவுளை எவ்வாறு தெரிந்து கொள்வீர்கள்? கடவுளை அறிய வேண்டுமானால் முதலில் நீங்கள் யார் என அறிய வேண்டும் அப்படின்னு மகானுடைய பதிலில் முடிக்கிறார். நண்பர்களே, இப்போ நம்ம இந்த உரையாடலை நமக்கு என்ன தெரியுது? ஒரு கேள்வி பல பதிலை கொண்டாடுது, ஒரு பதிலில் பல கேள்வி உருவாகுது. இப்படித்தான் இந்த ஞானத்தினுடைய திறவுகோலே இருக்குது. அப்போ நம்ம யார் அப்படிங்கிறத கேள்வி மேலே கேள்வி கேட்டு அதனுடைய தேடுதலில் போய் முதல்ல நம்ம யாருன்னு தெரிஞ்சிட்டோம்னா அப்புறம் நம்ம ஞானத்தினுடைய உச்சத்துக்கு போகிறப்ப தான் நம்ம வேற இல்லை, கடவுள் வேற இல்லை அப்படிங்கிறத எல்லாருமே உணர முடியும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.